Hi guys, welcome back to my channel Super Smart. So இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம ஜென்ரல் தமிழோட கிளாஸ் 36 தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ இந்த 36th கிளாஸ்லேருந்து நம்ம பகுதி ஆ பார்க்க போகிறோம். ஸோ பார்ட் பியில் இருக்கிற டாபிக்ஸ் வந்து ஒன்றா பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம ஃபஸ்ட்டு பார்ட் பிலேருந்து பார்க்க போகிற டாபிக் என்னன்னு பார்த்தீங்கன்னா திருக்குறள். ஸோ திருக்குறள்ன்றதே ஒரு பெரிய டாபிக். ஏன்னா அது கூட வந்து 25 அதிகாரங்களும் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த அதிகாரங்களும் நீங்கள் வந்து பார்க்கணும். ஸோ இப்போது பார்ட் 1 தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ திருக்குறள்னா என்ன, திருக்குறளோட நூல் குறிப்பு, ஆசிரியர் குறிப்பு தான் நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். நெக்ஸ்ட் வீடியோலேருந்து நம்ம ஒவ்வொரு அதிகாரமாக அதோட விளக்கங்கள் என்ன அப்படின்றத வந்து நம்ம வந்து பார்க்கலாம். ஸோ ஆல்ரெடி பார்ட் ஏவோட வீடியோ கோர்சஸ் வந்து முடிஞ்சிருச்சு. எல்லாமே வந்து ஃப்ரீ சோர்சஸ் தான், எல்லாத்துக்கும் ஸ்டடி மெட்டீரியல்ஸும் இருக்குது. நீங்கள் எல்லாத்தையும் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நான் உங்களுக்கு பார்ட் ஏவோட வீடியோ லிங்க், அதாவது ஜென்ரல் தமிழ் அப்படின்னு ஒரு பிளேலிஸ்ட் இருக்கும். அதுலேருந்து நீங்கள் ஒவ்வொரு வீடியோஸாக வந்துட்டு நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். வீடியோஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு ஃப்ரீ சோர்ஸ் தான். ஸோ இப்போது இந்த வீடியோவில் திருக்குறளை பற்றி எல்லா டீட்டெயில்ஸும் வந்து பார்க்கலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ பார்ட் பியில் இருக்கிற ஃபர்ஸ்ட் டாபிக் என்னன்னு பார்த்தீங்கன்னா திருக்குறள். ஸோ இங்கே கொடுத்துருக்க இதுதான் வந்து உங்களுக்கு சிலபஸில் கொடுத்துருப்பாங்க. ஸோ திருக்குறளுக்கு தொடர்பான செய்திகள், அதோட மேற்கோள்கள், அதோட தொடர நிரப்புறதுக்கான அதிகாரங்கள். ஸோ இப்போ ஒரு அதிகாரம் இல்லைன்னா திருக்குறளில் கொடுத்துட்டு அதை அந்த தொடரை வந்து நிரப்புங்க அப்படின்னு வந்து கொடுக்கலாம். ஸோ இந்த மாதிரி டீட்டெயில்ஸ் வந்து உங்களுக்கு திருக்குறள்லேருந்து கேட்பாங்க. ஸோ 25 அதிகாரங்களும் இங்கே கொடுத்துட்டாங்க. அன்புலேருந்து உழவு வரைக்கும் நீங்கள் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு அதிகாரத்துலையும் ஒவ்வொரு குறளையும் வந்துட்டு என்ன, அதோட விளக்கம் என்ன அப்படின்னு சொல்லி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். ஸோ இந்த வீடியோவில் நம்ம திருக்குறளோட குறிப்புகளும் திருவள்ளுவர் பற்றியும் வந்து பார்ப்போம். நெக்ஸ்ட் வீடியோலேருந்து ஒவ்வொரு அதிகாரங்களும் அதோட குறள் விளக்கங்கள் வந்து பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து திருக்குறள். ஸோ திருக்குறள் எழுதுனது யாரு? திருவள்ளுவர். ஸோ திருக்குறளோட பாவகை என்னன்னு பார்த்தீங்கன்னா குறள் வெண்பா. இதுல 7 சீர் இருக்கு, 2 அடி இருக்கு. ஸோ மொத்தம் உங்களுக்கு திருக்குறள் வந்து 2 அடியில இருக்கும். மேலே 4 வார்த்தை இருக்கும், கீழே 3 வார்த்தை இருக்கும். ஸோ அதுதான் வந்து 7. ஸோ அதான் 7 சீரும் 2 அடி வெண்பாவா இருக்கு. இது 18 கீழ்கணக்கு நூல்கள்ல வந்துட்டு ஒன்னா இருக்கு. ஸோ நெக்ஸ்ட் பார்ட் பில இருக்கிற நெக்ஸ்ட் டாபிக் வந்து நம்மளுக்கு அறநூல்கள்னு இருக்கும். ஸோ அது எல்லாமே எதுனா 18 கீழ்கணக்கு நூல்கள். ஸோ 18 கீழ்கணக்கு நூல்களில் ஒரு நூல் தான் என்னன்னு பார்த்தீங்கன்னா திருக்குறள். ஸோ இதோட பெயர் காரணம் வந்து திரு பிளஸ் குறள் தான் திருக்குறள். திருன்றது ஒரு சிறப்பு பெயரா இருக்கு, குறள் அப்படின்றது 2 அடி வெண்பாவை வந்து குறிக்குது. ஸோ குறுகிய அடிகளை கொண்டதால் இது வந்து இந்த திருக்குறள் அப்படின்ற பெயரை வந்து பெற்றிருக்கு. ஸோ திருக்குறள் அப்படின்றது என்னன்னு சொல்றாங்கன்னா அடையடுத்த கருவியாகு பெயர் அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஸோ இதுல வந்து உங்களுக்கு மொத்தம் 3 பால்கள் இருக்கு. அறத்துப்பால், பொருட்பால், அப்புறம் வந்து இன்பத்துப்பால். ஸோ மொத்த அதிகாரங்கள் வந்து 133, 9 இயல்கள் இருக்கு, 1330 குறள் வந்து திருக்குறள்ல வந்து உங்களுக்கு இருக்கு. ஸோ அறத்துப்பாலில் மொத்தம் எத்தனை அதிகாரம்னு பார்த்தீங்கன்னா 38 அதிகாரம். எத்தனை இயல் வந்து அறத்துப்பாலில் கவர் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா 4 இயல். ஸோ அறத்துப்பாலில் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா தனி மனிதனோட வாழ்வை பற்றி கூறுறதுதான் பார்த்தீங்கன்னா அறத்துப்பாலில் இருக்கு. ஸோ அதில் இருக்க 38 அதிகாரமும் தனி மனிதனோட வாழ்வை குறித்ததான அதிகாரங்களா வந்துட்டு இருக்கும். ஸோ 4 இயல் என்னன்னு பார்த்தீங்கன்னா பாயிரவியல், இல்லறவியல், துறவறவியல், அப்புறம் வந்து ஊழியல். ஸோ பாயிரவியல்ல வந்து 4 அதிகாரம் இருக்கு. இல்லறவியல்ல வந்துட்டு உங்களுக்கு 20 அதிகாரம் இருக்கு. துறவறவியல்ல வந்து 13 அதிகாரம் இருக்கு. அப்புறம் வந்து ஊழியல்ல வந்து ஒரு அதிகாரம் இருக்கு. இந்த டேட்டாஸ் எல்லாமே நல்லா மக் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா கட்டாயம் இந்த மாதிரி இருக்கிறதுல தான் உங்களுக்கு கேள்விகள் வந்து வரும். ஸோ அடுத்த பால் என்னன்னு பார்த்தீங்கன்னா பொருட்பால். ஸோ பொருட்பாலில் மொத்தம் 70 அதிகாரங்கள் இருக்கு, 3 இயல் வந்து இருக்கு. ஸோ அங்கே வந்து 38 அதிகாரம், இங்கே வந்து 70 அதிகாரம். அங்கே 4 இயல் இருந்துச்சு, இங்கே வந்து 3 இயல் இருக்கு. ஸோ பொருட்பாலில் வந்து சமுதாய வாழ்வை வந்து கூறுற எல்லா அதிகாரங்களும் பொருட்பாலில் இருக்கும். ஸோ அரசியல், அங்கவியல், அப்புறம் வந்து ஒலிபியல். ஸோ அரசியலில் வந்து 25 அதிகாரம், அங்கவியல்ல வந்து 32 அதிகாரம், ஒலிபியல்ல வந்து 13 அதிகாரம். லாஸ்டா மூணாவது பால் வந்து இன்பத்து பால். அதுல 25 அதிகாரங்கள் இருக்கு, 2 இயல் வந்து இருக்கு. ஸோ இது வந்து அகவாழ்வை குறிக்கிற காரியங்கள் தான் வந்து இன்பத்து பால்ல வந்து இருக்கு. ஃபர்ஸ்ட் வந்து களவியல், அடுத்து வந்து கற்பியல். ஸோ களவியல்ல 7 அதிகாரங்களும் கற்பியல்ல 18 அதிகாரங்களும் வந்து இருக்கு. ஸோ டோட்டலா 133 அதிகாரங்கள் வந்து இருக்கு. ஸோ திருக்குறளுக்கு இருக்கிற வேறு பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா திருவள்ளுவம், தமிழ்மறை, பொதுமறை, முப்பால், பொய்யாமொழி, தெய்வ நூல், அடுத்து வாயுரை வாழ்த்து, முதுமொழி, உத்தரவேதம், திருவள்ளுவ பயன், அற இலக்கியம், பொருளுரை. ஸோ இதெல்லாம் வந்துட்டு திருக்குறளுக்கு இருக்கிற வேறு பெயர்களா இருக்கு. எல்லா பெயரையுமே வந்துட்டு ஏதாவது ஷார்ட்கட் வச்சு மனப்பாடம் பண்ணிக்கோங்க. ஸோ திருக்குறளுக்கு நிறைய பேர் உரை எழுதியிருக்காங்க. ஸோ 10 பேர் வந்து உரை இருப்பதாக பழம்பாடல் அப்படின்ற பாடல்ல வந்து சொல்லியிருக்கு. ஸோ இங்க உரை எழுதினவங்களே காலத்தில் முந்தியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா தருமர். அடுத்து வந்து மணக்குடவர் அப்படின்றவர் தான் முதல் முதல்ல வந்து உரை எழுதியவரா வந்துட்டு இருக்காரு. நெக்ஸ்ட் வந்து தாமதர், அடுத்து வந்து நச்சர், அடுத்து வந்து பரிதி, ஸோ அடுத்து வந்து பரிமேல் அழகர். இவர் தான் வந்து காலத்துல வந்து பிந்தியவராகவும் இவரோட உரை தான் வந்து சிறந்த உரை அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஸோ அவங்க இல்லாம திருமலையர், மல்லர், பரிப்பெருமாள், காளிங்கர் இவங்கெல்லாம் தான் வந்துட்டு என்ன பண்ணியிருக்காங்கன்னா திருக்குறளுக்கு உரை எழுதியவங்களா வந்து இருக்காங்க. ஸோ ஒரு நிமிஷம் ஒரு இம்பார்ட்டன்டான இன்ஃபர்மேஷன் சொல்லிடுறேன். ஸோ இப்போ நான் டீச் பண்ணிட்டு இருக்கேன் இந்த திருக்குறள் டாப்பிக்கோட PDF நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஜென்ரல் தமிழில் இருக்கிற காலம்லேருந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அண்ட் அது மட்டும் இல்லாமல் எல்லா டாப்பிக்கும் டாபிக் வைஸ் உங்களுக்கு PDF இருக்குது. ஸோ பார்ட் ஏ கம்ப்ளீட் பண்ணனால பார்ட் ஏவோட கம்பைல்டு பிடிஎஃப்பும் வந்து உங்களுக்கு இருக்குது. அது உங்களுக்கு 20% ஆஃபரில் வந்துட்டு இருக்கும். அண்ட் நம்ம சேனலில் PDF மட்டும் இல்லாமல் புக் மெட்டீரியல்ஸும் வந்துட்டு அவைலபிளாக இருக்குது. ஸோ இப்போதைக்கு சயின்ஸுக்கு 2 வால்யூம் புக்கும் ஜியாகிரபிக்கு ஒரு வால்யூம் புக் இருக்குது. அண்ட் கொஷின் பேங்க் வந்து ஜியாகிரபிக்கு உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. எல்லாமே கண்டென்ட் வைஸ் உங்களுக்கு வந்துட்டு கண்டென்ட் இருக்கும், புக் பேக் கொஸ்டின் இருக்கும், ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர் எல்லாமே சால்வ் பண்ணி உங்களுக்கு இந்த புக்ஸில் வந்துட்டு இருக்கும். அப்கமிங் டேஸில் மற்ற சப்ஜெக்டோட புக்ஸுமே வந்து லான்ச் பண்ணிவிடுவேன். ஸோ இதெல்லாம் நீங்கள் வேணும்னு நினச்சிங்கன்னா ஆட் டு கார்ட் கொடுத்து நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ வீடியோ பார்க்க கண்டினியூ பண்ணலாம். ஸோ அடுத்து திருக்குறளுக்கு பெற்ற தனித்தன்மை. ஸோ திருக்குறளில் இருக்கிற சில குறிப்புகள் பற்றி பார்ப்போம். ஸோ திருக்குறளை வந்து தமிழ் அப்படின்ற சொல்லே வந்து பயன்படுத்தியிருக்க மாட்டாங்க. முதல் முதல்ல திருக்குறள் எப்போ அச்சடிச்சாங்கன்னு பார்த்தீங்கன்னா 1812 தான் அச்சடிச்சிருப்பாங்க. திருக்குறளுக்கு நிறைய வேறு பெயர்கள் வந்து பார்த்தோம். அதில் முதல்ல வந்த பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா முப்பால். முப்பால் அப்படின்றது தான் திருக்குறளுக்கு முதல் முதல்ல வைத்த வேறு பெயரா வந்துட்டு இருக்கு. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா திருக்குறளை வந்து அகரத்துல ஆரம்பிச்சு நகரத்துல முடியுது அப்படின்னு சொல்றாங்க. திருக்குறளை ஒவ்வொரு குறளுக்கும் என்னன்னா 2 அடி இருக்கு, 7 சீர்கள் இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம். ஸோ திருக்குறள்ல இருக்கிற மொத்த சொற்கள் வந்து 14,000, மொத்த எழுத்துக்கள் வந்து 42,194. ஸோ திருக்குறள்ல இடம்பெற்ற இரு மலர்கள் வந்து அனிச்சம், குவளை. அடுத்து இருக்கிற பழம் வந்து நெருஞ்சி பழம். அடுத்து விதை வந்து குன்றிமணி. அப்புறம் வந்து திருக்குறளை பயன்படுத்தாத ஒரே உயிரெழுத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா ஔ. அடுத்து 2 முறை வரக்கூடிய அதிகாரம் வந்து குறிப்பறிதல். அடுத்து மரங்கள் வந்து 2 மரங்களை குறித்து சொல்லியிருக்கு. ஒன்று வந்து பனை மரம், இன்னொன்று வந்து மூங்கில். அடுத்து திருக்குறள் அதிகமாக பயன்படுத்தப்பட்ட ஒரு எழுத்து வந்து நீ, எத்தனை வாட்டினா 1705. நெக்ஸ்ட் திருக்குறள்ல வந்து ஒரு சொல் அதிக அளவில் அதே குறளில் வருவது வந்து பற்று. ஸோ 6 தடவை வந்து வருது. அடுத்து முதல் முதல்ல அச்சிட்டவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா தஞ்சை ஞான பிரகாசர். அடுத்து திருக்குறளுக்கு வந்து முதல் முதல்ல உரை எழுதியவர் வந்து மணக்குடவர். அப்புறம் ஆங்கிலத்துல முதல் முதல்ல மொழிபெயர்த்தவங்க வந்து GU Pope. உரை ஆசிரியர்கள்ல வந்து 10வது உரை ஆசிரியர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பரிமேல் அழகர். இடம்பெறாத எண் எதுன்னு பார்த்தீங்கன்னா 9. 7 இடங்களை இடம்பெற்ற சொல் வந்து கோடி. மொத்தம் இதுவரை 107 மொழிகள்ல என்ன பண்ணியிருக்காங்கன்னா இதை வந்து மொழிபெயர்த்திருக்காங்க. அதே மாதிரி ஆங்கிலத்துல வந்து 40 பேர் என்ன பண்ணியிருக்காங்கன்னா மொழிபெயர்த்திருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து நரிக்குறவர் பேசுற வங்போலி அப்படின்ற மொழியிலையும் என்ன பண்ணியிருக்காங்கன்னா மொழிபெயர்த்திருக்காங்க. நெக்ஸ்ட் திருக்குறள் என்ன சொல்றாங்கன்னா இல்லாததும் ஒன்றும் கிடையாது, சொல்லாதது, அதாவது திருக்குறள் இல்லாததும் ஒன்றும் இல்லை, அதுல சொல்லப்படாத காரியங்களும் ஒண்ணுமே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஸோ திரு அப்படின்ற அடைமொழியோடு வரக்கூடிய முதல் நூலே எதுன்னு தான் பார்த்தீங்கன்னா திருக்குறள் தான். ஸோ உலகத்தோட பண்பாட்டிற்கு தமிழ் இனத்தின் பங்களிப்பாக அமைந்த நூல் தான் எதுன்னு பார்த்தீங்கன்னா திருக்குறள். இதுல இனம், ஜாதி, நாடு போன்றவை பத்தி எந்த வார்த்தைகளுமே, அதாவது அதை குறித்ததான நூலாக வந்து இந்த திருக்குறள் வந்து இல்லை. ஸோ இந்த நூலை வந்து போற்றும் பாடல்கள் எதில் தொகுத்திருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா திருவள்ளுவ மாலை, அப்புறம் தமிழ் எழுதப்பட்ட உலக பணுமல் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ உலக பணுமல்னா புத்தகம், உலக புத்தகமா இந்த திருக்குறள் வந்து இருக்கு. ஸோ விக்டோரியா மகாராணி வந்து காலையில கண் விழிச்சதும் முதல்ல படிச்ச நூலா எது இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருக்குறள் தான். உருசிய நாட்டுல வந்துட்டு இதை என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஒரு சுரங்க பாதையில வந்து ஒரு பாதுகாப்பான இடத்துல திருக்குறள் வந்து இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அடுத்து வந்து இப்போ இங்கிலாந்து நாட்டுல பாத்தீங்கன்னா காட்சி சாலையில் திருக்குறள் விவிலியத்துடன் வைக்கப்பட்டிருக்கு. ஸோ பைபிள் கூட திருக்குறளை வந்து இங்கிலாந்துல வந்து வச்சிருக்காங்க அப்படின்னு வந்து சொல்றாங்க. நெக்ஸ்ட் 1840ல வந்துட்டு கவிராயரும் பரிமேல் அழகரோட உரையோட என்ன பண்ணியிருக்காங்கன்னா இதை வந்து பதிப்பித்திருக்காங்க அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து திருக்குறளுக்கு உரிய காரியங்களா வந்துட்டு இருக்கு. ஸோ நெக்ஸ்ட் வந்து திருவள்ளுவர் பத்தி பார்ப்போம். ஸோ திருக்குறள் எழுதுனது யாரு? திருவள்ளுவர். ஸோ இவரோட ஊரு, பெற்றோர் குறித்ததா எந்த விதமான முழு விவரங்களும் நம்மளுக்கு வந்து கிடைக்கல. ஆனா இவர் வந்து சமண மதத்தை சேர்ந்தவங்களா இருப்பாங்க அப்படின்றத மட்டும் உறுதி சொல்றாங்க. அடுத்து இவரோட பிறந்த ஆண்டு வந்து கிமு 31 வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லி கணிக்கிறாங்க. கணிச்சது யாருன்னு பார்த்தீங்கன்னா மறைமலை அடிகள். ஸோ திருவள்ளுவர் நாள்னு நம்ம தை 2 வந்து கொண்டாடுறோம். ஸோ திருவள்ளுவர் ஆண்டை வந்து அறிமுகப்படுத்தியதுல முதன்மையான இருவர் வந்து சோமசுந்தர பாரதியாரும் கியாபே விஸ்வநாதனும். அடுத்து வந்து திருவள்ளுவர் படத்தை வந்து வரைஞ்சது யாருன்னு பார்த்தீங்கன்னா வேணுகோபால். ஸோ திருவள்ளுவருக்கு வந்துட்டு கன்னியாகுமரியில 133 அடியில என்ன பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சிலை வந்து வச்சிருக்காங்க. அடுத்து திருவள்ளுவர் பல்கலைக்கழகம்னு வேலூர்ல வந்து உங்களுக்கு ஒன்று இருக்கு. ஸோ இதுதான் வந்து திருவள்ளுவரை பத்தின டீட்டெயில்ஸ். அண்ட் அவரோட சிறப்பு பெயர்கள்லாம் இங்க பார்த்தீங்கன்னா தேவர், நாயனார், தெய்வ புலவர், சென்னாப்பேந்தர், பெருநாவாளர், அடுத்து பொய்யில் புலவர், பொய்யாமொழி புலவர், மாதானுபங்கு, முதற்பாவலர், நான்முகனார், வான்புகழ் வல்லவர். ஸோ இதெல்லாம் வந்து திருவள்ளுவருக்கு இருக்கிற வேறு பெயர்கள். ஸோ நெக்ஸ்ட் திருக்குறளை வந்துட்டு அதோட விளக்கங்களை வந்து தொகுத்து வச்சது எதுன்னு சொல்றாங்கன்னா திருவள்ளுவ மாலை. ஸோ திருக்குறளோட பெருமையை கூறுற நூலாக தான் இந்த திருவள்ளுவ மாலை இருக்கு. இதை தொகுத்தவர் வந்து கபிலர். 2 பாடல் பாடிய புலவர்கள் வந்து ஔவையாரும் கபிலரும். ஸோ அடுத்து திருக்குறளோட பெருமை திருவள்ளுவ மாலை இல்லாம சிவசிவ வெண்பா, தினகர வெண்பா, வடமலை வெண்பா அப்படின்றதுலயும் வந்துட்டு திருக்குறளை பத்தி சொல்லியிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இதெல்லாம் தான் உங்களுக்கு திருக்குறளை பத்தின டீட்டெயில்ஸாக வந்துட்டு இருக்கு. ஸோ நெக்ஸ்ட் வீடியோல நம்ம ஒவ்வொரு அதிகாரங்களும் அதில் இருக்கிற குறளோட விளக்கங்கள் வந்து பார்ப்போம். ஸோ இது வந்து உங்களுக்கு கிளியராக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் கீழே கமெண்ட் செக்ஷனில் வந்து கேட்கலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு கிளியராக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் என்ன யூடியூப், ஃபேஸ்புக், இன்ஸ்டா அண்ட் டெலிகிராமில் வந்து ஃபாலோ பண்ணலாம். எல்லாத்தோட யூசர் நேமும் வந்து Super Smart 2K19. And உங்களுக்கு இங்கே வந்து என்னோட mail ID, WhatsApp number and website details கொடுத்துருக்கேன். மெட்டீரியல் ரிலேட்டடாக ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா நீங்கள் இதில் வந்து கேட்கலாம். இல்லைன்னா வெப்சைட்லேருந்து மெட்டீரியல்ஸ் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என் மறக்காம என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.